சர்வம் முருகார்ப்பணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கங்கா சாபம், அதாவது தண்ணீரால் ஏற்படக்கூடிய சாபம். இதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த சாபத்தால் எப்படி ஏற்படுது, இந்த சாபத்தோட விளைவு என்ன, இந்த சாபத்துக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா பரணி அஸ்ட்ராலஜி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காதீங்க. சரிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஒரு ஷார்ட்டாக சொல்லலாம். நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு பார்த்தீங்களா, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படிம்பாங்க. சரிங்களா? அது வந்து தண்ணீரை வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறது இல்லை. அதனால தான் தண்ணீரை வச்சு இப்போது நம்ம உலகத்துலேயே பெரிய பெரிய பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று தண்ணீர் இல்லாமல் அழிவு, இன்னொன்று தண்ணீரால் அழிவு. சரிங்களா? சரி, நம்ம வந்து இப்போ இந்த சாபம் எதனால் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க. சில இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தாகத்துக்கு கூட கேட்டால் கூட சில வீட்டில் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க, சிலர் கையில் வச்சுருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் கங்கா சாபத்துக்கு தான் இதாகும். ஏன்னா தண்ணீர் வந்து யாருக்கும் சொந்தமானதில்லை, அது வந்து ஒரு பொதுவான ஒரு பொருள், அது இயற்கையின் கொடை. அதை வந்து ஒருத்தர் மட்டும் பயன்படுத்திக்கிறதுக்கு இயற்கை வந்து என்றைக்கும் அனுமதிக்காது. அது வந்து சாபத்துக்கு தான் கொடுக்கும். அதனால் உங்கள் கையில் தண்ணீர் இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு உயிர் தாகத்தில் துடிச்சுன்னா அது கண்டிப்பாக தண்ணீர் கொடுக்கறது தான் நல்லது. அடுத்தால குடிநீரில் வந்து விஷம் கலப்பாங்க. சில பிடிக்காமல் இப்போலாம் பார்த்து தண்ணி தொட்டில் விஷம் கலந்தாங்க, அந்த கலந்தாங்கன்னு வரும். அப்படி கலக்கிறதும் சாபத்துக்கு தான் வரும். அதாவது நல்ல தண்ணியில் வந்து குப்பையை கொட்டுவாங்க. ஒரு குப்பை கிடங்கு மாதிரி அந்த தண்ணியில் வந்து குப்பையை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் தண்ணி சாபத்துக்கு தான் இதாகும். அடுத்து தண்ணியை திட்டுவாங்க. திட்டுறதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலவங்க தண்ணி கொஞ்சம் உப்பு கரிக்க மாதிரி இருக்கும், இல்லை தண்ணி சுமார் டேஸ்ட்டாக இருக்குன்னா இது நாசமாக போன தண்ணி என்ன எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த தண்ணீர் வந்து பழிப்பாங்க. இதுவும் வந்து தண்ணீரோட சாபம், அதாவது கங்கா சாபத்துக்கு ஆளாக நேரும். சரி, இப்போ இந்த கங்கா சாபத்தால் எதனால் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதோட விளைவு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். கங்கா சாபம் இருக்க ஆளுகளுக்கு வந்து முதல்ல விவசாயம் வந்து கை கொடுக்காது. சரிங்களா? ஒரு பெரிய பிரச்சனையாக தான் விவசாயம் பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு விவசாயம் கை கொடுக்காது. அவங்க எவ்வளோ தான் போர் போட்டாலும் தண்ணி இருக்காது. கிணத்துல தண்ணி இருக்காது. போர் போட்டு பார்ப்பாங்க, போரில் தண்ணி இருக்காது. சைடு போர் போடுவாங்க, தண்ணி இருக்காது. அவங்க மழைக்கான பயிர் போட்டாங்கன்னா வெயில் அடிக்கும், வெயிலுக்கான பயிர் போட்டாங்கன்னா மழை பெய்யும். மொத்தத்தில் தண்ணீரால் அழிவு என்பது தான் அங்கே இருக்குமே தவிர தண்ணீரை வைத்துக்கொண்டு லாபம்ங்கிறது கங்கா சாபம் இருக்கவங்களுக்கு இருக்காது. அடுத்தால இந்த ஜென்மத்திலேயோ இல்லைன்னா அடுத்த ஜென்மத்திலேயோ ஒரு சொட்டு தண்ணீருக்காக ஏங்குற நிலைக்கு அவங்க வாழ்க்கையை கொண்டு தள்ளிடும். அந்த ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க இல்லையே வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற ஏங்குற நிலையை கொண்டு தள்ளிடும். ஒன்று இந்த ஜென்மத்தில் தள்ளணும், இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் ஏதாவது பாலைவன பிறப்பில் கொண்டு போட்டு அந்த தண்ணீரோட மதிப்பை உணர்த்தக்கூடியதுக்கு இந்த கங்கா சாபம் பண்ணிடும். அடுத்தால உடலில் வந்து துர்நீர் பிரச்சனை இருக்கும். இந்த அங்கங்கே உடம்புல வந்து துர்நீர் மாதிரி கட்டும் பார்த்துருக்கீங்களா சிலவங்களுக்கு, அதுவும் கங்கா சாபம் இருக்கவங்களுக்கு அதிகமாக கட்டும். அப்படி கட்டுறவங்களுக்கு வந்து நம்ம கிராம சைடு பார்த்தீங்கன்னா அந்த சொனை இருக்கக்கூடிய கோயிலே இதில் கொண்டு அந்த உப்பு மிளகெல்லாம் கொண்டு அந்த சொனையில் போடுவாங்க அந்த தண்ணிக்கு. அதுக்கு காரணம் வந்து இதுதான். அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த நீர் சாபத்தை போக்குறதுக்காண்டி அந்த கோயிலுக்கு வந்து அந்த உப்பு மிளகு எல்லாம் வாங்கி கொண்டு போடுவாங்க. சரிங்களா? இது வந்து அந்த பிரச்சனை தீர்வு. இப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம்னா அந்த கோயிலில் மாடு விட்டுருப்பாங்க பார்த்துருப்பீங்களா? அந்த மாட்டுக்கு தண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாடு வந்து வயிறார தண்ணியை குடித்து அதோட தாகத்தை தீர்த்துக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ரோட்டு ஓரத்தில் இருப்பாங்களா, அவங்களுக்கு தண்ணி கேன் இது வாங்கி கொடுக்கலாம். கொஞ்சம் வசதியாக இருக்கவங்கன்னா அந்த ஊருக்கு இருக்க ஓடை, இந்த நீர் குளங்கள் இதெல்லாம் சரி செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கோவிலுக்கு நடந்து போவாங்க பார்த்துருப்பீங்களா? அந்த பாத யாத்திரையாக போவாங்க. காவடி கொண்டு போகிறவங்க இருக்காங்க, மாலை போட்டு போகிறவங்க இருக்காங்க, சும்மா நடந்து போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நீர்மோர் பந்தல் மாதிரி அமைச்சு அவங்க தாகத்தை தீர்த்திங்கன்னா அவங்களோட மனசு குளிரும்போது இந்த கங்கா சாபத்தால் இருக்கக்கூடிய இந்த கங்காதேவியோட மனசும் குளிர்ந்து உங்களுக்கு அந்த கங்கா சாபங்கிறது நீங்கி தண்ணீரை கொண்டு உங்களுக்கு லாபம் கொடுக்கும். சரிங்களா? கங்கா சாபங்கிறது பார்க்க எளிமையாக இருந்தாலும் அது ஒரு பெரிய சாபம் தான். ஏன்னா பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரோட பகையை சம்பாதிக்கிறது எப்போவுமே ஆபத்து தான். சரிங்களா? அதனால் தண்ணீரை வந்து முடிஞ்ச அளவுக்கு நன்மைக்காக பயன்படுத்துங்க, அதனால கொடுத்து பயன்படுத்துங்க. சரிங்களா? வாழ்க்கையில் நல்லா ஒளிமயம் அமையட்டும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சர்வம் முருகா அர்ப்பணம்.